மனுஷன் என்ன கைத்து கட்டில தூக்கிட்டு வந்திருக்காரு? இது என்ன கைத்து கட்டில எங்க இருந்து தூக்கிட்டு வராரு?
ஏட்டி சிம்மு, நீ தானே சொன்ன எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வெக்கையா இருக்கு, பகல் நேரத்துல வெளியில உட்காரணும்னா இந்த திண்டு மேலதான் உட்கார வேண்டியிருக்கு, உட்காரதுக்கு ஒரு கட்டில் கிட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சண்டை போட்டேல்ல, அதான் கைத்து கட்டில் ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது இருக்கட்டும், துட்டு இல்லாத நேரத்துல எதுக்கு இதெல்லாம்? நான் அன்னைக்கு சும்மா சொன்னேன், உடனே வாங்கிட்டு வந்துட்டாராக்கோ.
கைத்து கட்டலு எவ்வளவு கைத்து கட்டலு, எங்களுக்கு ஒண்ணு வாங்கணுமே. சிம்மு நீ கொடுத்து வச்சவா, நீ சொன்ன உடனே மறு பேச்சு பேசாம உன் வீட்டுக்காரர் உடனே ஓடி போய் வந்துட்டார. ஊர்கிட்ட மனுஷன் என் புருஷனும் இருக்கார, கூறுகிட்ட பிள்ளையாட்டு பெத்து போட்டிருக்கா என் மாமியாக்காரி. சிம்முக்கு புருஷன மாதிரி இருக்கணும். சொன்ன உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வாங்கி வாங்கி கொடுக்காருல. துட்டு இல்லைன்னா என்ன, கஷ்டப்பட்டா என்ன, எதுனாலும் எப்படியாவது வாங்கி கொண்டு கொடுத்துடலாம்ல. அவர்லாம் மனுஷன், அவர்லாம் புருஷன். கைத்து கட்டல எவ்வளோனே?
இந்த கைத்து கட்டில் ஒரு தெரிஞ்ச ஆளு செய்து கொடுத்தது, அதான் சரி துட்டு முன்ன பின்ன வாங்கிட்டு தான் போ அப்படின்னு சொல்லிச்சு, அந்த ஆளு தான் தூக்கிட்டு வந்துட்டேன். கல்லு போடட்டு ஏட்டி சிம்மு, கட்டில போட்டாச்சு, உட்கார்ந்து எல்லாரும் பேசுறதுக்கு நல்லா இருக்கும்ல.
ஏ கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு போறீங்களா?
வேண்டாம், இந்த மாடை பத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாரேன். இந்த வெயிலே கிடக்கும் பத்தியா, பாம்போல கிடக்கும்.
ஆ சரி சரி,
வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். இந்த பையன் தான் அன்னைக்கு இந்த தர்பூசணி பழம் கேட்டுட்டே இருந்தான், வெயிலுக்கு திங்க நல்லா இருக்கும்னு. இந்த சுபிக்கு ரெண்டு தர்பூசணி பழம் வாங்கிட்டு வரமே.
அப்படியே ரெண்டு தர்பூசணி பழம் எனக்கு வாங்கிட்டு வந்துருங்கண்ணே, துட்டு புறவு தாரேன்.
ஆ சரிம்மா தங்கச்சி, வாங்கிட்டு வரேன்.
போன வாரம் சனிக்கிழமை அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வர சொன்னீ இந்த மனுஷன்ட்ட, வாங்கிட்டு வந்து கொடுத்தாரே, துட்டு கொடுத்தியா?
ஐயே அட ஆமா, மறந்தே போயிட்டேன் சிம்மு. தர்பூசணி பழம் வாங்கிட்டு வரட்டும், சேர்த்து கொடுத்துருந்தேன். நான் என்ன ஊரை விட்டு வாடியா பேர பேரேன். என்ன சிம்மு, என்ன நம்ப மாட்டியாக்கும், தந்துருவேன்.
யாரு நீங்க தானே மறக்க மாட்டியா? நாலு பப்ஸ் வாங்கி கொண்டு கொடுத்தனே உங்க வீட்டுல, நாலு பப்ஸையும் நல்ல ஒன்ன மண்ணை தின்னுபுட்டு துட்டு தரேன்னு சொன்னியா, தந்திலா?
ஐயே சின்னு, உனக்கும் மறந்துட்டேன் பாத்துக்க. அப்பப்ப எனக்கு மறதி வியாதி வந்துருது, என்ன செய்ய?
மறதிக்கு மறந்து கொடுத்துருவோமா?
உடனே மறந்துக்கிறதுன்னு ஆரம்பிச்சிருவா. மருந்தெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தாயே, ஞாபகமா தந்துருவேம்மா. அடுத்த வாரம் வந்து சம்பளம் வரும் பத்தியா, என் மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்தேனே மொத ஆளா உனக்கு, அதுக்கப்புறம் நம்ம சிம்முக்கு கொடுத்துருவேன்.
வசந்தி, அன்னைக்கு அரை கிலோ தக்காளி பழம் என்ன வாங்கிட்டு வர சொன்ன கடைக்கு போகும்போது வாங்கிட்டு கொடுத்தோம்ல, அதுக்கு துட்டு தரணும்ல, அதை மறந்துட்டியாக்கோ?
ஐயே எக்கோ உங்களுக்கு, ஐயே எக்க ஞாபகம் இருக்க, மண்டையில ஞாபகம் இருக்கு. ஏக்கா உங்களுக்கும் சேர்த்து தந்துருதுக்கா, கவலைப்படாதீங்கக்கா, எல்லாருக்கும் ஒரே நாள்ல தந்துருதேன்.
கொடுத்தா சரிதான்.
வாங்க எல்லாரும் இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி, புது கட்டில உட்கார்ந்து பாப்போம்.
மனுஷன் சொன்னா கேட்காரா, இந்த கட்டில இவங்க வாங்கி வந்து போட்டிருக்காரு. சவத்தை இனி கட்டில விட மாட்டாளா, புடிச்சுக்கிடுவாள.
வாங்க உட்காருங்கம்மா தாய்மார்களே.
என்ன அங்க உட்காந்துட்ட?
ஏக்க இங்க வந்து உட்காருக்கா, அதுக்கு வேற வாங்கி போட்டிருக்கு. நான் வேற உட்கார்ந்து உடஞ்சு கிடச்சு போயிரோடா டி, பாவம் டி, இந்த ஓ மாப்பிள பாவம் கஷ்டப்பட்டு வாங்கி வந்து போட்டிருக்கா. நமக்கு எப்பவுமே இந்த இடம் தான் ராசி, இங்கனே உட்கார்ந்துக்கிட்டே நல்ல ஜம்முன்னு உட்கார வசதியாவும் இருக்கு.
சின்னு
விவகாரம் கூப்பிடுத, எதையாவது ஒண்ணு இழுக்குமே, அதுக்கு தானே கூப்பிடும்.
சின்னு, உன் நாத்து வந்தது, இனி உனக்கு கொண்டாட்டம் தானே.
யாரு ஏன் நாத்து வந்தது எனக்கு கொண்டாட்டமா? எய்தாப்லே வென போல வந்து உட்கார்ந்துருக்காள, எனக்கு அது திண்டாட்டம் தான்.
நீ அப்படி திண்டாட்டம் சொல்லிவிடுவ? உள்ளுக்குள்ள உனக்கு என்ன, அங்க இங்கேயும் கறி கூட்டி ஏதாவது வேணும்னா கூட வாங்கிக்கிடலாம். நீ வைக்கலன்னா அவட்ட போய் வாங்கிக்கிடலாம். ஏதாவது அவசர காரியத்துக்கு அவ உதவி செய்வல்ல, உனக்கு என்ன பிரச்சனை?
பாருங்க நாலு முடி, இப்ப நான் நல்ல மூடுல இருக்கேன், அதனால பேசாம இருந்துட்டு இருக்கேன். இல்ல அப்பள மாதிரி கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செவிடு பேந்துரும்.
என்னம்மா உடனே அடிக்கிறது பிடிக்கிறதுமா தான் இருக்கு. சொன்னா ஒரு விஷயத்த சொன்னா என்ன ஏதுன்னு கேளாம். ஆமா சின்ன, இப்பதான் நாத்து இப்படி ஒண்ணு போட்டு பாடப்படுத்தலாம், இல்ல கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே ஏதோ பாடப்படுத்திருப்பல்ல, அப்போ மாமியார் வீட்டுல தானே முதல்ல இருந்தா நீங்க இருக்கும்போது?
ஆமா நாலு மணி, அப்போ அவ மாமியா வீட்டுல தான் இருந்தா. ஒரு நாள் என்ன தெரியுமா நடந்துச்சு?
ம், அம்மைக்கு ரிங் போகுது.
மக்களே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா?
இருக்கம்மா இருக்கேன், ஏதோ இருக்கேன்.
என்னடி என்ன மக்கா ஒரு மாதிரி அசந்தாப்புல பேசுத, ஒரு மாதிரி சலிச்ச மாதிரி பேசுத, ஏன் டி என்னாச்சு டி? ஏதோ பிரச்சனையாட்டி சொல்லுடி.
என் மாமியார் இருக்கல்லம்மா, அவளுக்கு காலையில அஞ்சு மணிக்கு எந்திக்கணுமானா, அதுக்கப்புறம் காப்பி போட்டு கொடுக்கணுமா, இட்லி அவிக்கணுமா, சட்னி வைக்கணுமா, தோசையை சுடணுமா, அதுக்கப்புறம் மத்தியானம் சோத்த பொங்கணுமா, குழம்ப வைக்கணுமா, கூட்ட வைக்கணுமா, இதுக்கடையில வீட்டை தூக்கணுமா, துடைக்கணுமா, கறிச்சட்டி கறிப்பானை எல்லாத்தையும் கழுவி எடுத்து கமத்தணுமா, அதுக்கப்புறம் துணியை துவைக்கணுமா. எம்மா சொல்லும் போதே மூச்சு வாங்குதம்மா. இந்த வேலையெல்லாம் செஞ்சா நான் என்ன ஆவேன்?
இந்த படுபாவி உன் மாமியார் அந்த பாதகத்தி என்கிட்ட என்ன சொல்லி கெட்டிட்டு போனா தெரியுமா? உன்ன ஒரு வேலையை செய்யாண்டா, சும்மா இருந்தா போதும், நானே எல்லாம் செஞ்சு ஆக்கி புறக்கி கொடுக்கேன் உன் மவளுக்கு அப்படி இப்படி பொய்ய சொல்லில கெட்டிட்டு போயிட்டா. பிள்ளை இவ்வளவு கஷ்டப்படுத்துதாளா?
பின்ன சுவாறு பொங்காம எப்படி திங்க முடியும்? வெறும் தட்டா நாலா உடச்சியா திங்க முடியும்? நல்ல மொவா சுவாறு பொங்க முடியலையா, கறி வைக்க முடியல, திங்க முடியலன்னு சொல்ல வேண்டியதுதானே. அதை மட்டும் சொல்ல மாட்டல்ல தின்னி மூட்டை.
அடி அம்மாக்கா இப்ப எங்கிட்டி இருக்க?
வீட்ல தான் இருக்கேன், வேற எங்க காட்டுலயா இருக்கேன்.
டி உன் மாமியா கிழவி வீட்லயே கிடக்கட்டும் டி, அவளை பாட்டு போட்டு நீனும் உன் புருஷன் கூட தண்ணி கொடுத்துட்டு போயிருடி.
ஏத்தே.
என்ன மருமோள சோறு பொங்கிட்டியா?
ஆமாத்தே பொங்கியாச்சி, நீங்க சாப்பிடுங்க. நான் எங்க வீட்டுக்காரர அதான் உங்க மொவனை கூட்டிட்டு தண்ணி கொடுத்துட போறதே.
என்ன மருமோள சொல்லுத? என் மவனை கூட்டிட்டு தண்ணி கொடுத்துட்டு போறியா?
ஆமா, இதுல என்ன இருக்கு? நீங்க மட்டும் உங்க மொவளுக்கு எப்படியெல்லாம் அட்வைஸ் கொடுக்கிய. ஒரு சின்ன வேலை உங்க மொவா அவளுக்குள்ள வேலையை மட்டும் பார்க்க சொல்லியிருக்கா அவ மாமியா. அவ மாமியாருக்குள்ள துணியை துவச்சு போட சொன்னாளா? இல்ல இல்ல. ஒரு கப் அரிசி பொங்கி கொஞ்சோண்டு கூட்டு வச்சு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு அந்த வேலைக்கு போற மனுஷனுக்கு கொடுத்து விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் உங்க மொவளுக்கு? அதை கூட செய்ய கழியலன்னா அவ மாமியா சொல்லதானே செய்வா. அது அவ வீடு தானே, செஞ்சுதானே ஆகணும். செஞ்சாதானே திங்க முடியும். தே சுவாறு இல்லைன்னா வெறும் பானையை கடிச்சு முழுங்கவா செய்ய முடியும்?
ஆமா மருமோள நீ சொல்லுது சரிதான்.
உங்க மொவ சொல்லுதா இப்படி? அப்ப நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கணும்? வாவா சொன்ன உடனே கோவம் பொத்துக்கிட்டு உடனே உன் புருஷனை கூட்டிட்டு தண்ணி கொடுத்தேன்னு பேருன்னு சொல்லிதேல, கொஞ்சமாவது ஏதாவது மனசுல இருக்கா? இப்ப நான் தண்ணி கொடுத்தேன் போறேன் உங்க மொவனை கூட்டிட்டுன்னு சொன்ன உடனே குபு குபு குபுன்னு எங்க இருந்து தண்ணி வந்தா தெரியல, சடக்கு சடக்குன்னு சாடிட்டேன். கன்னியாகுமரி கடலை கண்ணுல இருந்து சாடுத மாதிரிலாம் குபு குபுன்னு கண்ணீரை விடுதியா?
மருமோள என்ன மன்னிச்சிரு மருமோள, நான் இப்படி சொல்ல மாட்டேன். என் மாமளுக்கு இப்படி சொல்லி கொடுக்க மாட்டேன். நல்லா இருப்ப மருமோள, என் மவனை கூட்டிட்டு நீ தண்ணி கொடுத்துட்டு போயிடாத.
போக மாட்டதே, ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு எப்படி உறக்கி அதே மாதிரிதான் எல்லாத்துக்கும். இனிமே இப்படி எல்லாம் பேசாதீங்க என்ன.
சரி மருமோள சரி.
அழாதீங்க, கண்ணை தொடங்க முதல்ல சிறையா இருக்கு, அழுதுட்டு இருக்குது. சோற பொங்கி நல்ல பாறை மீன் குழம்பு நல்ல மாங்காய் போட்டு வச்சிருக்கேன், வாங்க நம்ம ரெண்டு சாப்பிடும்.
இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
இதுதான் அன்னைக்கு நடந்துச்சு. என் மாமியா கறி அப்பப்பா இப்படிதான் எங்க நாத்துக்கு தேவையில்லாத ஐடியாலாம் கொடுப்பா.
ஏடி சின்ன, நீ சொன்னது சரிதான் டி. தண்ணி கொடுத்து நான் போறேன்னு சொன்னப்பறம் உன் மாமி அடங்கியிருக்கா.
ஆமாக்கா, அப்பதாங்க சும்மா இருக்கேன் என் மாமியா கிழவி. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்க நாத்துக்கு அப்பம்லாம் ஐடியா கொடுக்கறது என் மாமியார் தான். இப்பதான் பேசாம இருக்கு பார்த்துக்கோங்க.
அப்போ உனக்கு பயந்தா உன் மாமியார் இருக்கான்னு சொல்லு.
என் மாமியா கிழவியை நான் என்ன உருட்டி மிரட்டியா வச்சிருக்கேன்? அன்பால சொல்லுவேன், கேட்கலன்னா ரெண்டு போடுவேன், அதுக்கப்புறம் தன்னால சரியாயிரும்.
ஏ புஷ்பாக்கா, என்ன எந்திரிச்சா கொஞ்ச நேரம் உட்காருக்கா. நமக்கு நேரம் முறதே நம்ம சிம்மு வீட்டுல தானே நல்ல கலகலன்னு இருக்கு, நல்ல ஜாலியா இருக்கு.
சும்மா கடட்டி. உன் வீட்டுல உன் புருஷன் அடிச்சாலும் பிடிச்சாலும் ஏதாவது வேலைகளை செய்து எடுத்து வைப்பாரு. என் புருஷன் அப்படியா? போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கும். சோறு தின்ட்டு அங்கனே தட்டை போட்டுருவாரு. நான் தான் போய் கழுவி எடுத்து வைக்கணும். வீட்டுல வேலை கிடக்குலாட்டி எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா?
எங்க இரி, நானும் வரேன். என் மாமியாக்காரி வேற என்ன காணலன்னு சொல்லி சத்தம் போட்டு கிடக்குவாங்க. என் மாமியாக்காரி வேற நான் இல்லைன்னா சுவாரும் திங்காம பட்னியா கிடப்ப.